Asthma. Asthma அப்படின்னு கேட்டாலே நமக்கு எல்லாருக்கும் ஒரு வகையான ஒரு பயத்தை தருது. Asthma இருக்கிறதா, asthma தொந்தரவுனால நம்ம பாதிப்படைஞ்சிருக்கோமா, நம்மளுக்கு asthma வந்துருச்சுன்னா நாள் பட இதுக்கான மருந்துகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் நிறைய கேள்விகளோட நம்ம ஆர்ஜேஆர் மருத்துவமனைக்கு வராங்க. Asthma தொந்தரவு இருக்குன்னு நிறைய வருஷங்களா மருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மருந்தோட சேர்த்து நம்மளுக்கு மூச்சு திணறல் இருக்கு, ஒரு மாதிரி நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்கு, மூச்சு விட சிரமம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு பஃப், இன்ஹேலர் இல்லை நெபுலைசர் இந்த மாதிரி ஏதாவது வந்து ரொம்ப வருஷக்கணக்காக அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொந்தரவோட ரொம்ப வருஷமா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கவங்க இயற்கை முறையில சரி பண்ணக்கூடிய வழிகள் நிறைய இருக்கு அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியறதில்லை. நம்ம ஆர்ஜேஆர் மருத்துவமனையில asthma, sinusitis, wheezing இல்லை அலர்ஜி சிம்டம்ஸ் இந்த மாதிரி நம்மளுக்கு சுவாச ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம நிரந்தரமான ஒரு தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம்.